வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையலில் தேங்காய் பால் சோயா கறி தான் நம்ம பார்க்க போகிறோம். சோயா ஒரு கப்பு எடுத்து சுடத்தண்ணியில் போட்டு நல்லா 5 நிமிடம் கொதிக்க வச்சு புளிஞ்சு வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் வந்து அரை கப்பு எடுத்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் கொத்தமல்லி. தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சாம்பார் வெங்காயம் 10 பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வாணலி வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதங்கி கொடுங்க. நல்லா வாசம் வர வதங்கினதும் சோயாவை வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. சேர்த்ததும் நம்ம வந்து மசாலா வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துருங்க. கரம் மசாலா இருந்தாலும் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. அதை விருப்பப்பட்டவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கி ஓரளவு பச்சை வாடை போகிற ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் அரை டம்ளர் எடுத்துருக்கேன், அதை இதை சோயாவில் சேர்த்துருங்க. நல்லா தேங்காய் பால் சுண்டணும். நம்ம போட்ட மசாலா, தேங்காய் பால் எல்லாமே வதங்கி நல்ல ஒரு ஃப்ரை பண்ணுற பதத்துக்கு வரும். இதை பாருங்கள், ரெடியாக எடுத்து இதை வந்து நல்லா பச்சை வாடை போக வதக்கி கொடுத்து கடைசியாக மிளகுத்தூளை தூவி, மிளகுத்தூள் போட்டதும் கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து கொடுத்து பச்சை வாடை போக இறக்கிடுங்க. சூப்பராக அருமையாக தேங்காய் பால் சோயா கறி ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், சுவை அபாரமாக இருக்கும். இதை பாருங்கள், ரெடி ஆகிடுது. மட்டன் சுவையிலே இந்த சோயா தேங்காய் பால் கறி செஞ்சிடலாம். இதை பாருங்க, முடிஞ்சிடுத்தோம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.